உடுமலை வரலாற்றில் தடம் பதித்து உடுமலை வரலாற்றுக்கே ஒரு வரலாறு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தென்கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் மற்றும் கரைவழி நாடும் நாகரிகமும் என்ற புத்தக நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது தொடங்க உள்ளது. நமது பாராளுமன்ற உறுப்பினர் கு. சண்முகசுந்தரம் ஐயா அவர்களை தலைமையுரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நூல் வெளியீட்டு விழாவிற்கு ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உடுமலை வரலாற்று ஆய்வு நடுநிலை மையம் கடந்த 15 ஆண்டுகளாக இந்த பணியை மேற்கொண்டு வருகிறது. நாமெல்லாம் பார்த்திருப்போம், எத்தனையோ பொதுநல அமைப்புகள் பல்வேறு தளங்களிலே பல்வேறு சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ லயன்ஸ் கிளப் எடுத்துக்கிறோம், ரோட்டரி கிளப் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், இப்படி நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற முகாம்கள் என்று பல்வேறு சேவைகளை பொதுநல அமைப்புகள் செய்து வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உடுமலை வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய பணி என்பது அனைத்திலும் வேறுபட்ட பணி. இது எல்லாராலையும் செய்ய முடியாது. இது ஒரு தனித்துவமான பணி. காடுகளிலும் மலைகளிலும் ஆறுகளிலும் வயல்வெளிகளிலும் சென்று 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பதிந்திருக்கக்கூடிய கல்வெட்டுக்களை கண்டறிந்து அந்த கல்வெட்டுக்களிலே இருக்கக்கூடிய மொழிகளை தெரிந்து கொள்வதற்காக அறிஞர்களை வரவழைத்து அந்த மொழிகளை எல்லாம் இன்றைய தமிழாக்கத்திற்காக மாற்றம் செய்து இதை ஆவணப்படுத்தி இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கக்கூடிய செய்கின்ற பணி என்பது எந்த பணியோடும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. அதற்கு நாம் அனைவரும் மிகப்பெரிய கரகோஷம் கொடுத்து இந்த பணியிலே இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த குடும்பத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கு, அந்த கிராமத்திற்கு என்று ஒரு வரலாறு இருக்கு. அப்படித்தான் இந்த பூமிக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் மிகவும் அழகான பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்திலே இத்தனை உயிர்கள் வாழ்கிறது என்று சொன்னால் பல கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரபஞ்சம் உருவானது. இந்த பிரபஞ்சம் உருவானதை பற்றி, இந்த பூமி பற்றி உருவானதை பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது.
இன்றைக்கு பொத்தாம் பொதுவா சொன்னா, கடவுள் இந்த உலகத்தை படைத்தார் என்று சொல்லும் பொழுது சில சிந்தனையாளர்கள் இல்லை இல்லை, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லும் பொழுது அதை அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. கடவுள் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை, அதை யாரும் மறுப்பதற்கில்லை. மாற்று சிந்தனையாளர்களுக்குள்ள செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயம் கேள்வி கேட்பவர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அப்படின்னா இந்த பூமி எப்படி உருவானது? அறிஞர்கள் என்ன சொல்கின்றார்? சூரிய கோள் இருக்கிறது அல்லவா, அந்த சூரிய கோள் பல நூறு ஆண்டுகளுக்கு, பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக வெடித்து சிதறி அது இந்த பூமி பந்தின் மேலே வந்து விழுகிறது. இந்த பூமி பந்தின் மேலே வந்து விழுந்த அந்த சூரிய கோள்கள் மிகவும் வெப்பமாகவும் எரியும் தன்மையுடையதாக பூமி மேலே படுகிறது. அப்படி படிந்த அந்த வெப்பத்தை அந்த சூரிய கோள்களுடைய பாகங்களை பல நூறு ஆண்டுகளாக மழை பெய்து பெய்து காற்று அடித்து அடித்து அந்த பூமி பந்தானது குளிர்ந்து மலைகளும் கரடுகளும் உருவானதாக அறிஞர்கள் சொல்கின்றார். ஆக மலைகளும் கலைகளும் உருவானது, தொடர்ந்து மழை பெய்தது, நதிகள் உருவானது, காடுகள் உருவானது, வனங்கள் உருவானது, ஆங்காங்கே நீர் தேங்கி நின்றது, குளங்கள் உருவானது. அப்படின்னா உலகத்தில் தோன்றின முதல் உயிர் எது? ஆக உலகத்தில் தோன்றுகின்ற முதல் உயிர் என்று சொல்வது அந்த தண்ணீருக்குள் உருவாகி இருக்கக்கூடிய பாசி. இதுதான் உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய முதல் உயிர். ஆக இது மேலும் பல நூற்றாண்டுகள் உருமாறி உருமாறி ஒரு கட்டத்திலே மனிதன் வருகின்றான், விலங்குகள் வருகின்றது, பறவைகள் வருகிறது, நடமாட ஆரம்பிக்கின்றன அனைத்து உயிரினங்களும். ஆக மனிதன் என்ன செய்கின்றான் அந்த காட்டிலே? மனிதன் முதலிலே கண்டுபிடித்தது என்ன? ஒரு கல்லை எடுத்து ஒரு விலங்கை அடிக்கிறான். அந்த கல் ஒரு பாறையின் மீது படுகிறது. பாறையின் மீது பட்ட கல் நெருப்பை உருவாக்கிறது. ஓ, ஒரு கல்லை இன்னொரு கல் மீது மோதினால் நெருப்பு உருவாகும் என்று உணர்ந்து கொள்கின்றான் மனிதன். உலகத்திலே அதிசயம் என்று சொன்னால் முதல் கண்டுபிடிப்பு மனிதன் என்று சொன்னால் அவன் கண்டுபிடித்த முதல் பொருள் நெருப்பு. ஆக நெருப்பு உருவாகியது. மனிதன் மாமிசத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அந்த நெருப்பு உருவான பின்புதான் அதிலே ஒரு நாள் மாமிசத்தை போட்டு சுட்டு சாப்பிடுறான். சுவை அதிகமாகிறது. பச்சை மாமிசத்தை விட சுட்ட நெருப்பிலே சுடப்பட்ட மாமிசம் சுவை அதிகமானதை தெரிந்து கொள்றான். அதுக்கப்புறம் தான் நெருப்பில் உணவு தயாரிக்கும் முறையை மனிதன் துவங்குகிறான். ஒரு மனிதன் முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஓடிக்கொண்டுள்ளதான் கல் தட்டி கீழே விழுந்து ஆ என்று சத்தம் போடுகிறான். பின்னால் வந்தவன் திரும்பி பார்க்கிறான். ஆக ஒரு குரல் எழுப்பினால் இன்னொருவன் திரும்பி பார்ப்பான் என்பதை மனிதன் உணர்கின்றான். மொழி பிறக்கிறது.
மொழி பிறக்கிறது. இந்த மொழி இப்படி பல்வேறு வகையிலே உருவாகி இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மொழிகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆக உலகம் உருவானதற்கான வரலாறு இதுதான். 1ஆம் நூற்றாண்டிலே திருவள்ளுவர் வந்தார். 8ஆம் நூற்றாண்டிலிருந்து சோழர்கள், சேரர்கள், பாண்டிய மன்னர்கள் வந்தார்கள். ராஜராஜ சோழன் தஞ்சாவூரிலே பெரிய கோயிலை கட்டினான் 10ஆம் நூற்றாண்டில். இப்படி வரலாறுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது உடுமலைக்கு என்ன வரலாறு? உடுமலைப்பேட்டையினுடைய வரலாற்றை சொல்வது யார்? உடுமலைப்பேட்டையினுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை கையில் எடுத்திருப்பது யார் என்று பார்க்கும் பொழுது அது உடுமலை வரலாற்று ஆய்வு மையம். ஆக உடுமலை வரலாற்று ஆய்வு மையம் எடுத்திருக்கக்கூடிய இன்றைக்கு வெளியிருக்கக்கூடிய நூல்கள் எதை சொல்ல வருகின்றன? கல்லாபுரத்திலிருந்து துவங்கினால் அமராவதி ஆறு என்பது தாராபுரத்தையும் தாண்டி காவிரியிலே கலக்கிறது. ஆக கல்லாபுரத்திலிருந்து துவங்குகின்ற வரலாறு இன்றைக்கு வெளியிடுகின்ற புத்தகத்தில் கனியூர் கடத்தூர் அருகே இருக்கக்கூடிய பெரும்பள்ளம் வரை இருக்கக்கூடிய நாகரிகங்களை பற்றி பேசுகிறார். 9ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை சேர சோழ பாண்டிய மன்னர்கள் நம்மை ஆண்டார். இருக்கக்கூடிய மாணவர்களும் வந்திருக்கக்கூடிய பெரியோர்களும் நிகழ்ச்சி முன்பு மேடைக்கு மேலே ஏறி வந்து இங்க 4 படத்தை மாட்டியிருக்காங்க. இந்த படத்துல எது பாண்டிய நாடு, எது சோழ நாடு, எது கொங்கு நாடு, எது நண்டு நாடு, எது தொண்டடி நாடுங்கிற படம் இருக்கு. ஆக இன்றைக்கு வெளியிடக்கூடிய நூலிலே என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பற்றி இங்க ஒரு படம் இருக்கு. கல்லாபுரம் எங்கிருக்கு, கனியூர் எங்கிருக்கு, கடத்தூர் எங்கிருக்கு, கொழுமம் எங்கிருக்கிறது என்று. ஆக இந்த கல்லாபுரத்திற்கும் கனியூருக்கும் கடத்தூருக்கும் கொழுமத்திற்கும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டது யார்? மக்களுடைய நாகரிகம் என்ன? அவர்கள் பயன்படுத்தப்பட்ட மொழி என்ன? அவர்கள் செய்த விவசாயம் என்ன? அங்கு கண்டெடுக்கப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் என்ன என்பதை விவரிக்கிறது இந்த கரைவழி நாகரிகமும் கரைவழி நாடும் என்கின்ற நூல். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய கரங்களிலும் இருக்க வேண்டும். இன்றைக்கு கொழுமத்திலே 2 சிவாலயங்கள் இருக்கிறது. அந்த 2 சிவாலயங்களிலும் அந்த கொழுமம் நடராஜர் கோயில் என்று சொல்லக்கூடிய சிவாலயம் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. வீரராஜ சோழன் என்கின்ற அந்த வீரராஜ சோழன் காலத்திலே அவனுக்கு சூரிய திசை ஏற்படுகிறது. அந்த சூரிய திசையில் ஒரு மன்னன் இருந்தால் அந்த மக்களுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று அன்றைக்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்கின்றார்கள். என்னால் இந்த மக்களுக்கும் நாட்டுக்கும் எந்த கேடும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று சொன்னால் நீ ஒரு சிவாலயத்தை அமைத்து அதில் தொடர்ந்து பூஜை செய்து வந்தால் அந்த பிணி மக்களுக்கும் உனக்கும் நாட்டுக்கும் நீங்கும் என்ற செய்தியை இந்த புத்தகம் பதிவு செய்திருக்கிறது.
ஆக நாம் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த அமராவதி ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு கனியூரிலே இருக்கக்கூடிய, சோழமாதேவியில் இருக்கக்கூடிய சிறு சிறு ஆலயங்களில் 10க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. கடத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிவாலயத்தில் மட்டும் 84 கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கொழுமம் குமரலிங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த 2 சிவாலயங்களிலும் 56 கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணாடி புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிவாலயத்தில் 72 கல்வெட்டுக்கள் கண்டெடுக்கப்படுகின்றன. ஆக நாகரிகத்தின் உச்சம் நாம் வாழக்கூடிய பகுதி. இந்த நாகரிகங்களை சுமந்து கொண்டுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை இந்த பூமி பந்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். நமக்கு பின்னால் 2000 ஆண்டு வரலாறு இருக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நாகரிகம் என்பது யாருக்கும் கிடைத்திருக்க முடியாது என்கிற அளவிற்கு இந்த நூல் அதை பதிவு செய்திருக்கிறது. ஆக கல்லாபுரத்திலிருந்து கனியூர் வரை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த ஒவ்வொரு தளத்தின் வரலாறையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிராமத்தின் வரலாறையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரும் தனி மனிதன் இல்லை. இந்த அனைத்து வரலாறுகளுக்கும் நாமும் சொந்தக்காரர்கள் என்ற உணர்வு நமக்கு வேண்டும். இதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆக அந்த பதிவை செய்வதால் தான் உடுமலை வரலாற்று ஆய்வு மையத்தை எந்த அமைப்புகளோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த அமைப்பு என்பதை நாம் பெருமையோடு கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அதை போற்றுவதற்காகத்தான் இந்த சான்றோர்கள் மேடையேறி இருக்கின்றார்கள். ஒரு கல்வெட்டை ஆராய்ச்சி செய்வது, அதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வது, எந்த பொருளாதாரத்தினுடைய பலன்களும் இல்லாமல் என்னை இந்த பணிக்கு அர்ப்பணித்துக் கொண்டேன் என்று சொல்வது என்பது ஒரு வரலாற்று நாயகனுக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் அவர்களிடம் இருக்கிறது என்று இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இது உடுமலைக்கு கிடைத்த பெருமை, உடுமலை மண்ணிற்கு கிடைத்த பெருமை. இந்த வரலாறுகளை இன்னும் மேலும் மேலும் நுணுக்கமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஆய்வு மையத்திற்கு செய்வதற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை என்பது இந்த நேரத்திலே சொல்லி, இந்த ஆய்வு மையம் உடுமலையின் பெருமைகளை உலகுக்கு சொல்லுகின்ற ஆய்வு மையம் என்பதை சொல்லி இவர்கள் நீடூடி வாழ வேண்டும், இவர்களுடைய புகழ் ஓங்கி நிற்க வேண்டும். உடுமலை வரலாற்றில் இந்த உடுமலை வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய பெயர் என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.